கிளிஞ்சல் பாரு, கிளிஞ்சல் ஃபுல்லாக. டிரைவர் சார், இது எல்லாமே கிளிஞ்சல். இது இந்த கிளிஞ்சல் இது வரைக்கும் இதில் கிளிஞ்சல்.
தெரியும், தெரியும், தெரியும். ஆமா.
இது வந்து இந்த கிளிஞ்சல் கறிலாம் போட்டு இதான் எங்கள் சுண்ணாம்பு சூளை.
இதுதான் இதுக்கு அப்பளத்துக்கு போடுவாங்க, அப்பளத்துக்கு.
ஆமாம், அப்பளத்துக்கு போடுவாங்க. பாப்புலர் அப்பளம் கம்பெனிக்கு நான் தான் சுண்ணாம்பு கொடுக்குறேன். நான் தான் கொடுக்குறேன் சுண்ணாம்பு பாப்புலர் அப்பளம் கம்பெனிக்கு.
தெரியும், எங்க வீட்டு பக்கத்துல அப்பளம் செய்யறாங்க.
எந்த இடம் நீங்கள் வீடு?
எம்எம்டி.
எம்எம்டியா? ஆ, ஓகே. மாத்தூர் எம்எம்டி தானே?
வடபழனி எம்எம்டி, கோயம்பேடு.
கோயம்பேடு எம்எம்டி. ஆ, ஆமாம், நான் மதுரவாயல்ப்பா நான் வீடு. இதோ இந்த கிளிஞ்சல் இருக்குல்ல?
ஆமா, இதுதான் பவுடர் வாங்கிட்டு வந்து கொதிக்க வைப்பாங்க.
இருங்க, நான் அப்படியே பேசுகிறேன். இந்த கிளிஞ்சல் வந்து கறிலாம் போட்டு வேக வச்சு இந்த மாதிரி சுண்ணாம்பு சூளை எங்களுது இருக்குது பாருங்கள். மாதவரத்தில் சுண்ணாம்பு சூளை இருக்குது. இந்த கிளிஞ்சல் வந்து இப்போ மூட்டை பிடிக்கிறாங்க. இது ஃபுல்லாக இது எங்கே போகுதுன்னா வெதரிங் கோர்ஸ் போகுது. இங்கேருந்து வந்து கல்கட்டாவுக்கு போகுது சுண்ணாம்பு. இவ்வளோ பேக்கை நாங்கள் மூட்டை பிடிச்சி வச்சுருக்கிறோம். இந்த கிளிஞ்சல் இது ஃபுல்லாகவே வந்து நாங்கள் கண்டெய்னரில் ஏற்றி அனுப்பிச்சிருவோம். அது கல்கட்டாவுக்கு போகுது சுண்ணாம்பு வெதரிங் கோர்ஸ் போகிறதுக்கு. அது வந்து இப்போ நம்ம நண்பர் ஒருத்தர் வந்து திருவிக்கா நகரில் ஒரு பில்டர் கேட்டிருக்காரு. அவங்களுக்கு வந்து இப்போ சுண்ணாம்பு கொடுக்குறோம். அது வெதரிங் கோர்ஸு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், கிரிப்பாக இருக்கும். அப்பளத்துக்கு கூட போட்டால் கூட நல்லா ஊட்டச்சத்து, நம்ம உடம்புல ஊட்டச்சத்து இருக்கும். அப்பளத்துக்கு எதுக்கு போகிறாங்கன்னா ஊட்டச்சத்துக்கு போடுவாங்க. இது வெதரிங் கோர்ஸுக்கு பயன்படுத்துவாங்க, ஃபைல் ஃபவுண்டேஷன் பயன்படுத்துவாங்க. இது எல்லாத்துக்கும் வந்து கிளிஞ்சல் சுண்ணாம்பு தேவைப்படும். ஓகேங்களா? புரிஞ்சிச்சிங்களா? வேறு வேலை driver sir.
Ah, okay.
Ah, okay, thank you.